அந்தந்த தொகுதிக்குரிய ரயில்வே கோரிக்கைகளை பற்றி சொல்லுவாங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. ஜிஎம் வந்து அநேகமாக ஊபிக்காரர் நினைக்கிறேன். எல்லாரும் பேசினாங்க, பதில் சொன்னார். பொதுவாக ஆங்கிலத்தில் பேசினாங்க. நான் வந்து நான் தமிழில் பேசுகிறேன், அவர் ஏஜிஎம் வந்து தமிழ்நாட்டுக்காரர், நீங்கள் மொழிபெயர்த்து சொல்லுங்கள் அப்படின்னேன். ஆ சரிங்க சார், நீங்கள் பேசுங்கன்னாங்க. நான் சொன்னேன் வந்து மதுரை ரயில் நிலையத்தை ரொம்ப அழகாக புதுப்பிச்சிருக்கிறீங்க, அதுக்கு மதுரை மக்கள் சார்பில் என் நன்றி அப்படின்னேன். உடனே ஏஜிஎம் வந்து ஜிஎம் கிட்ட மொழிபெயர்த்து சொன்னார். சொன்னோடனே அவர் வந்து அது வரைக்கும் உட்கார்ந்து இருந்தார், எந்திரிச்சு thank you very much sir, thank you very much அப்படின்னாரு. அடுத்து நான் சொன்னேன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு டிக்கெட் வாங்க போகிற ஒவ்வொரு பையனையும் ஏஜிஎம் மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூப்பிட்டுக்கிட்டு போக முடியுமான்னு கேளுங்கன்னு. என்ன தெரியுமா, அந்த ஜிஎம் தவிர எல்லாரும் கை தட்டினாங்க.